வணக்கங்க. என் பேர் ஆண்டோ மதிவாணன். நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் பதிமூணு வருஷமா. எனக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுதுங்க. என் ஒய்ஃப் பேர் மர்லினா. லவ் மேரேஜ், அஞ்சு வருஷம் லவ் பண்ணிட்டு வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம். டேல இருந்து லவ், நானும் என் ஒய்ஃபும் திருவான்மியூர்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருபது வீடு இருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட்ல நாங்கள் ஒரு ஃபிளாட்ல தனியாக வசிச்சுட்டு இருந்தோம். எங்களுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு குழந்தை ஒன்று பிறந்தது. இதான் எங்க லைஃப் ஸ்டைலு. நான் பல்லாவரம் எம்எல்ஏவோட சன்னுன்றதுக்காக இப்போ என் மேல இந்த அலிகேஷன் வந்து I think எல்லா அரசியல்வாதிகளும் எலெக்ஷன் டைம்ன்றனால இதை ரொம்ப பெருசாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லயுமே வீட்டு வேலைக்கு ஆள் இருப்பாங்க. அதே மாதிரி எங்க வீட்டுக்கும் வேலைக்கு வெளியில இருந்து ஆள் வருவாங்க. இல்லை நாங்க குறிப்பா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு கூடவே ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற எண்ணத்துல ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தோம். அந்த மாதிரிமா என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு அவங்க மூலியமா விசாரிச்சு வேற ஆள் இருந்தா சொல்லுங்க, குழ- குழந்தையோட இருக்கோம், கஷ்டப்படுறோம். ஏன்னா நாங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா கூட்டு குடும்பமும் கிடையாது, தனியா தான் இருக்கோம். தொழில் சார்ந்து இருக்கிற போயிட்டு வந்துருவேன். என் ஒய்ஃப்க்கும் அவங்க ஃபேமிலி பிசினஸ் இருக்கு. குழந்தை பிறந்த உடனே அவங்க நடத்திட்டு இருந்த கடையை கூட மூடிட்டு அதுக்கப்புறம் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லா குழந்தை வளர்க்கறதுலயே இருந்துட்டாங்க. சரி, திருப்பி பிசினஸ் அதை இதுன்னு அவங்க அடுத்து செய்யணும், நம்ம இதே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு வரும்போது அடுத்த ஸ்கூலுக்குலாம் போவாளே அப்படின்ற டைம்ல நம்ம கண்டிப்பா ஆள் இருந்தாதான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், இதே மாதிரி இருக்க முடியாது. அவங்களையும் வந்து எம்பிஏ கிராஜுவேட்டை நம்ம வந்து வீட்லயே உட்கார வைக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தா நம்ம வேலைக்கு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு ஐயாயிரம் ரூபாய் தரோம் பார்ப்போம், அடுத்து பத்தாயிரம் ரூபாய் தரோம் பார்ப்போம்னு சொல்லிட்டு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் கடைசியா பேசி ரேகான்ற பொண்ணு வந்தது. பொண்ணோட ஊர் வந்து I think Ulundurpet பக்கம்னு நினைக்கிறேன். வீட்டு வேலைக்காக நாங்க பேசி வர வச்சோம். என்னம்மா முடிச்சிருக்கேன் ஏதுமான்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி ஊர் பக்கம் இருக்கேன், நான் எப்பயுமே சாதாரண கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில இருக்கிறனாலே ஃபேமிலி பத்தி தாரா இதுவா விசாரிப்பேன். அப்பா என்ன பண்றாங்க, அம்மா என்ன பண்றாங்கன்னு. அப்பா வந்து சின்ன வயசுலயே ம- கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாம அவர் வந்து காணாம போயிட்டாரு. பாம்பேல இருந்து வீட்டுக்கு வரும்போது ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது அவர் ஏதோ ஸ்டேஷன்ல இறங்கி போனாராம், ட்ரெயின் கிளம்பிடுச்சு, அவர் கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாதவராக இருந்தாரு அப்படின்னாங்க. இது எந்த வயசுன்னு ஏதாவது ஒரு நாலாவது ஆறாவது படிக்கும்போது அந்த மாதிரி ஆச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. அம்மா தான் எங்களை பாக்குறாங்க, எனக்கு தம்பி ஒரு ஆள் இருக்காங்க. சரிம்மா ஓகே, நீ என்ன படிக்க? பிளஸ் டூ படிக்கிறேன், ஏதோ பயாலஜி குரூப் எடுத்து படிச்சேன், தமிழ் மீடியம் இந்த ஸ்கூல்ல படிச்சேன். இப்ப என்னம்மா என்ன இல்ல இங்க சென்னையில யாரோ ஒரு வீட்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நான் மட்டும் ஊர்ல இப்ப படிச்சு முடிச்சுட்டு லீவ்ல சும்மா தான் இருக்கேன், வருமானம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, தம்பி படிச்சுட்டு இருக்கிறான், அதனால என்ன வந்து வீட்டு வேலைக்கு பேசாம நான் இன்னொரு வீடு நான் இருக்கிற மாதிரி இன்னொரு வீடு உனக்கு சொல்லி விடுறோமா அப்படின்னாங்க. இந்த வீடு உனக்கு ஓகேவாமான்னு கேட்டேன். ஆஹ் ஓகே தாமான்னு சொல்லிட்டு சொன்னா. வீட்டுல ரொம்ப பெரிய வேலை எல்லாம் இல்லை, நானே ஒய்ஃப் குழந்தை தான், இவ்வளவுதான்.
சம்பளம் எனக்கு அப்பவே கொஞ்சம் ஜாஸ்தியா தெரிஞ்சது. சரி பரவாயில்ல, ஆள் கேட்டு கரெக்டா அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பதினாறாயிரம் ரூபாய்க்கு பண்றதுன்னா ப- முடிவு பண்ணிக்கமான்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டேன். உனக்கு ஒரு ஆள் செட் ஆச்சுன்னா போதும், நம்ம அடுத்தடுத்து நம்ம வளர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த பொண்ணை சேர்த்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் மோஸ்ட்லி வேலைக்கு போயிடுவேன். அவங்க அவங்க கொஞ்ச நாள் வீட்டுல இருப்பாங்க. அவங்க கடை பிசினஸோ இல்ல குடோனுக்கோ அந்த மாதிரி அவங்க அடிக்கடி போயிட்டு வரது உண்டு. என் ஒய்ஃப் not regular நான் போற மாதிரி. இந்த பொண்ணு ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ அந்த வேலை செய்யற டைம் கொஞ்ச நேரம் முடிஞ்சதுன்னா அது போய் உட்காந்து போன் பேச உள்ள போகும். அதுக்கிட்ட போன் இருந்தது. அந்த போன்ல என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் ரொம்ப போன்ல இருக்கிற, உங்க அம்மா வந்து போனை வந்து நைட்டு மட்டும் கொடுங்க, ஈவினிங் மட்டும் கொடுங்கன்னு தானே சொல்லிட்டு போனாங்கன்னு என் ஒய்ஃப் கேட்டிருக்காங்க. ஆஹ் இல்ல நான் அம்மா கிட்ட தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஈஸியா வாங்கி போனை செக் பண்ணலாம்ல, நீ யார்கிட்ட பேசியிருக்காங்க. அதுல பார்த்தா ரெண்டு மூணு பசங்க பேர் இருந்தது. இதுல ஒருத்தர் யாருன்னு கேட்டேன். ஒருத்தர் வந்து லவ்வர்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஆள் யாருன்னு கேட்டா அவரும் எனக்கு லவ்வர் தான், ஆனா நான் அவரை லவ் பண்ணல, அவரு தான் என்ன லவ் பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க. இது நம்ம புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் எல்லாம் பார்த்தா தப்பா இருக்குன்னு சொல்லி இவங்க கண்டுபிடிச்சிட்டு அன்னைக்கு நான் வரும்போது என்கிட்ட சொன்னாங்க, இது நீ உடனே வந்து அவங்க அம்மா கிட்ட நீ இதை தெரியப்படுத்திடு, அதே டைம்ல அவங்க யா உங்க ஃப்ரெண்டோ என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டுக்கும் இதை தெரியப்படுத்திடு, இது என்னன்னு கிளாரிஃபை பண்ணிடு, இது என்னது, இது இந்த மாதிரி இருந்தா நாளைக்கு நமக்கு பெரிய தலைவலி அப்படின்னு. உடனே அவங்க ரெண்டு பேரையும் வர வச்சு ஒரு ஒரு வாரத்துல வர சொல்லி பேசும்போதுதான் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. இல்ல பட் அவங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு தெரியும், என்ன நடந்ததுன்றதும் யூஸ்வலா மனைவி புருஷன் கிட்ட என்ன நம்ம ஷேர் பண்ணிக்கிறோமோ அந்த மாதிரி அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. இப்ப ஊர்ல ஏன் விடல அப்படின்னா, அது ஊர்லயே அவங்க மாமா பையன் மஞ்சு ஒரு பையனை லவ் பண்ணதாகவும், ஸ்கூல் படிக்கும் போதே பிளஸ் டூ பிளஸ் ஒன்னு படிக்கும் போதே காலில் வந்து அவங்க பேரை வந்து பிளேடை வச்சு ஏதோ இல்ல காம்பஸோ ஏதோ வச்சு அவங்க பேரை எழுதி அது வீட்டுல தெரிஞ்சு அதுக்கப்புறம் அதையே எங்க எல்லாம் திட்டுவாங்க இல்ல ஏதோ அது பண்றேன்னு சொல்லிட்டு லைட்டா சூடு வச்சு காலையை அதை வந்து அழிச்சாச்சு. அவங்களே தான் இந்த மாதிரி அதுக்காக தானே உன்னை கூட்டு வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கணும்னு இருக்க வைக்கிறேன், நீ இங்க வந்து எனக்கு போன் பேசுவேன்னு பார்த்தா நீ இந்த இங்கே வந்து இந்த மாதிரி வேலை பாக்குறிய அப்படின்னு சொல்லி அந்த போனை வாங்கிட்டு அவங்க வந்து நீ ஏதாவது பேசுறதா இருந்தா அந்த அக்கா மூலியமாவே போன்ல பேசுமா, ஏங்க பத்திரமா பாத்துக்கோங்க, அவ எதுவும் வந்து தப்பு தண்டா பண்ணாம பாத்துக்கோங்க, அப்பா இல்லாத பொண்ணு, ஊர்ல தம்பி படிக்கிறான், அவ சம்பா சம்பாத்தியத்தையும் என் சம்பாத்தியத்தையும் வச்சுதான் நாங்க இப்ப வீட்டை அதோ அந்த கூரை வீடை ஓடு வீடாக்கணும், இவ கல்யாணத்தை பார்க்கணும், அவனை படிக்க வைக்கணும், அவனை மேற்படிப்பு ஏதாவது இருந்தா படிக்க வைக்கணும்லாம் அவங்க சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அப்ப போனை அவங்களும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப எப்ப பேசுறதா இருந்தாலும் என் ஒய்ஃப் போன் மூலியமா தான் இவங்களும் பேசி ஆகணும். இதுதான் சுச்சுவேஷன். அது ஆனா இவங்க வந்து வந்தவொடனே எனக்கு வேலை பிடிக்கல நான் கிளம்பிடுறேன்னு சொன்னது எல்லாம் வந்து சில விஷயம் வேலை தெரியலன்னாங்க. வேலை தெரியலன்றதை வந்து என் ஒய்ஃப் வந்து புதுசா அந்த பொண்ணு உடனே எல்லா வேலையும் தெரியாது. இப்ப ஒரு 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 பிரான்ச்சைஸ் ஹோட்டலுக்கு போறோம்னா ஒரு பத்து பிரான்ச் இருக்குன்னா அவங்க பத்து பிரான்ச்லயும் ஒரே டைப் டேஸ்ட் ஃபுட் இருக்கிற மாதிரி எங்க வீட்டுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, என் ஒய்ஃப் குக்கிங் ஸ்டைல்னு இருக்கு. நாங்க அதுக்கு முன்னாடி பெருசா மெய்டெல்லாம் இல்ல இல்ல ஸோ அவங்க சமைக்கிறது, ஸோ இந்த சட்னி இப்படிதான் அரைக்கணும், இந்த சாப்பாடு இப்படிதான் சமைக்கணும்னு அவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கத்துக் கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்தது. இது எப்படி கத்துக்கிறது, ஆஹ் இதே மாதிரி எப்படி செய்யறதுன்னு வரலையேன்னு. அதுல நிறைய வேஸ்ட் எல்லாம் கூட ஆச்சு. அதெல்லாம் மீறி அந்த பொண்ணு கத்துக்க நல்லா சமைக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீ நிறைய, என் ஒய்ஃபும் சொல்லியிருக்காங்க, நீ நல்லாவே சமைக்க ஆரம்பிச்சுட்ட, நீ வெளியில போனா பெரிய செஃப் ஆயிடுவ அப்படின்ற அளவுக்குலாம் நாங்க என்கரேஜ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப பலுவா இருந்ததா இல்ல வேற என்ன பெருசா தெரியல எங்களுக்கு. இது இல்லாம இந்த பொண்ணை ரொம்ப அந்த காலையில என் பொண்ணு ஸ்கூலுக்கு போற டைம்ல ஒர்க் லோடு ஜாஸ்தியா இருக்கும்போது இந்த பொண்ணை நான் எனக்கு எனக்கு லஞ்ச் கட்டி எடுத்துட்டு போகணும், என் பொண்ணுக்கு லஞ்ச் பண்ணணும், வீட்டை அதுக்கு முன்னாடி சுத்தமா கிளீன் பண்ணி வைக்கணும். நான் வேலைக்கு போயிட்டேன்னா என் ஒய்ஃபும் வந்து திருப்பி பதினோரு மணிக்கு என் பொண்ணை பிக்கப் பண்ணிட்டு அவங்க குடோன் ஒர்க்குக்கோ கடைக்கு அவங்க போயிட்டு வர வேண்டிய வேலைங்கெல்லாம் இருக்கும். அதுக்குள்ளார இந்த பொண்ணு வேலையை முடிச்சிருச்சுன்னா இந்த பொண்ணையும் சேர்த்து கூட்டு போறதுக்காக நீ அதுக்கப்புறம் செய்ய முடியாது, நீ எவ்வளவு ஃபாஸ்டா செய்ய முடியுமோ செஞ்சிருங்கன்னு சொல்லி இவங்க வேலை வாங்கிட்டு இவங்களும் போயிடுவாங்க. நைட்டு நாங்க திருப்பி எட்டு ஒன்பது மணிக்கு வரும்போது நானும் வந்துடுவேன், இவங்களும் அவங்களை கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரிதான் போயிட்டு இருந்தது எங்களோட லைஃப் ஸ்டைலு. இதுல இந்த பொண்ணு ரொம்ப பெட் ஆகவும் செட் ஆகும். என் ஒய்ஃபுக்கு இவங்க மேல ரொம்பவே பரவாயில்ல, சின்ன சின்ன தப்பு பண்ணாலும் சொல்ல சொல்ல இந்த பொண்ணு எல்லாமே வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்குது, இப்ப வந்து அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருது அப்படின்ற டைம்ல ரெண்டு மாசம் கழிச்சு உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட் வர அன்னைக்கு வந்து அதெல்லாம் விடுங்க, நீ சொல்லு உன் நம்பரை சொல்லு, நான் செக் பண்றேன், இல்ல இல்ல கண்டிப்பா நான் ஃபெயில் ஆயிடுவேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் தான் அன்னைக்கு வீட்டுல வந்து ரிசல்ட் நம்பர் எடுத்தேன். ஃபோர் தேர்ட்டி த்ரீ மார்க்னு வரவும், என்ன இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன், இவ்வளவு வந்துருச்சு அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆச்சரியப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க அம்மா கிட்ட போ சொல்லவும், இது கொஞ்சம் நீயா இவ்வளவு வாங்கிட்ட எப்படி அப்படின்ற மாதிரி அவங்களும் கேட்டாங்க. நீ நான் இருந்தேன், பொண்ணு இவ்வளவு பெரிய மார்க் வாங்கியிருக்கு, இவங்க பாராட்டுவாங்கன்னு பார்த்தா பாராட்டாம இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நினைச்சேன். அதுக்கப்புறம் இவங்களும் அந்த அம்மாவும் அப்பப்ப என் ஒய்ஃப் மூலியமா போன்ல பேசும்போது அவங்களுக்குள்ளார வந்து பேசாம ஒண்ணு படி, இவங்க படிக்க சொல்லி இவங்க வெளியில போயிடுற மாதிரி. அவங்க அம்மாக்கு என்னன்னா, இதை கூட்டிட்டு போய் எங்க படிக்க வைக்கிறது, படிக்க வச்சா அந்த அந்த மாமன் பையனை வந்து இப்பவே லவ் பண்றாங்க எங்கன்னு சுத்திடுவாளேன்றதுக்காக நீங்க வேற அவங்களுக்கு அங்க அனுப்பவும் வேணாம், இல்ல இது படிக்கிறேன்னு சொல்றது என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, கவலைப்படாதீங்க, நாங்களே உங்களுக்கு கரஸ்ல படிக்க வைக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க ட்ரை பண்றோம்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலியமா இதுல எங்கெல்லாம் கரஸ்ல இதை படிக்க வைக்க முடியும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். அப்ப இவங்களோட மார்க் ஷீட்டு டிசி ஃபர்ஸ்ட் வேணும்னாங்க. டிசி வேணும்னா அவங்க ஸ்கூல்ல தான் போய் டிசி வாங்கணும்னாங்க. அவங்க அம்மா வந்து வேற வீட்டுல வேலை செய்யறாங்க, அவங்களோட லீவும் இந்த பொண்ணை அனுப்ப வேண்டிய லீவும் கரெக்டா செட் ஆக மாட்டேங்குது. அவங்க வீக் டேஸ்ல ஒரு நாள் வந்து அவங்க ஏதோ டாக்டர் கிட்ட வேலை செய்யறதா வீட்டுல வேலை செய்யறதா சொன்னாங்க. வீக் டேஸ்ல அவங்க கூப்பிடுறாங்க, எங்களுக்கு ஸ்கூல் இருக்கு, நாங்க அந்த டைம் அனுப்ப மாட்டோம், வீக்கெண்ட்ல தான் அனுப்புவோம். இப்படியே மிஸ் மேட்ச் ஆகும்போது எனக்கு மதுரை வரைக்கும் போக வேண்டிய ஒரு வேலை இருந்தது. அப்ப நான் பேசாம ஒண்ணு பண்ணலாம், இப்போ உளுந்தூர்பேட்டைனா ஹைவேஸ் கிட்டே இருக்கான்னு உங்க ஊர் எங்க இருக்குன்னு சொல்லி நான் மேப்ல பார்த்தேன். அப்ப ஒண்ணு பண்ணலாம், நம்மளே போய் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு கேட்டோம். அப்ப போற வழி தானே வாங்கிடலாம்னா ரொம்ப சந்தோஷம்னாங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க ஊர் வழியா போய் இதுதான் ஊரு இதுதான் கிராமம்னாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போனோம். இங்க இருந்து போகும்போது மூணு மூன்றரை ஆயிடுச்சு, ஸ்கூல் முடிய போற டைம். அன்னைக்கு நாங்க லஞ்ச் கூட இங்க இருந்து கொஞ்சம் கிளம்பலாம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாப்பிடாம அங்க போனோம். போயிட்டு அந்த சர்டிபிகேட் வாங்கும்போது அந்த ஸ்கூல்ல அந்த ஒரு வாத்தியார் கூட நான் அப்ப நானும் இருந்தேன். நீங்க யாருன்னு கேட்டாங்க. என் ஒய்ஃப் அவங்க கார்டியன். அப்புறம் அவங்க அம்மா அங்க இருந்து யாருக்கு யார் மூலியமா சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி, இந்த மாதிரி அவங்க கிட்ட இருக்காங்க, நீங்க அவங்க வந்து சைன் பண்ணுவாங்க என்ன எனக்கு பதில அப்படின்னு ஃபோன் பண்ணி யார்கிட்டயோ சொல்லிட்டாங்க. அதுக்காக ஆஸ் அ கார்டியனா என் ஒய்ஃப் போய் அந்த டிசியை சைன் வாங்கிட்டு நாங்க திருப்பி அவளை கூட்டிட்டு கிளம்பும்போது எங்க தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப முடியாம இருக்காங்க, எங்க தாத்தா பாட்டியை மட்டும் நான் பார்த்துடணும்னு நினைக்கிறேன். நாங்க டைம் என்ன பார்ப்போம், நானா ரொம்ப பசி எங்களுக்கு இருந்தாலும் தாத்தா பாட்டியை பார்க்க போயிடலாம், இவ்வளவு தூரம் வந்துட்டோம் எதுக்குன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் போகும்போது அவங்க தாத்தா பாட்டியை போய் பார்த்தோம். அப்படியே அந்த வீடு கூரை வீடு ரொம்ப இதுவா இருக்கும், நீங்களாம் ரொம்ப பெரிய இடம் அப்படின்னு நினைச்சு எங்க மாமா ஒருத்தர் சித்தப்பா வீடு கட்டியிருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அவர் வீட்டுக்கு உள்ள போனோம். அவங்க பொண்ணுக்கு ஏதோ கல்யாணம் நடக்க போகுது ஒரு அடுத்த ஒரு மாசம்னு கூட எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்களும் எல்லாரும் குடும்பத்தோட வாங்குங்க அப்படின்னாங்க. இல்லைங்க எங்களுக்கு வேலை எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, பட் வர பாக்குறோம் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணையும் கூப்பிட்டாங்க. நாங்க எல்லாம் பேசணும். பேசும்போது அங்க சரி ஒரு ஞாபகத்துக்கு இந்த பொண்ணுக்கு சந்தோஷமா இருக்குமே வாங்க ஒரு போட்டோ எடுக்கணுமே போட்டோவை கூட எடுத்து வச்சிருக்கோம். பட் எடுத்ததை நாங்களே மறந்துட்டோம். இப்பதான் நாங்க இந்த பொண்ணு இதெல்லாம் கிரியேட் பண்ணும்போது நாங்க இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இவருக்கே கூட்டு போல அப்படியே கடத்தி கூட்டு போய் டிசி வாங்கிட்டு நாங்க அப்படி போயிட்டோன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்க. ஏதோ ஒரு வீடியோல பார்த்தேன். இல்லைங்க, போயிட்டு திருப்பி எங்க வேலையை முடிச்சுட்டு நாங்க திருப்பி வந்துட்டோம். அந்த பொண்ணுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் அதை காலேஜ் படிக்கும்போது யூஸ்வலா காலேஜ்ல டொனேஷன் ஃபீஸ் இது அதுன்னு சொல்லிட்டு அடிஷனலா கேட்கற மாதிரி நாங்களும் விசாரிக்கும் போது கேட்டாங்க. அதுல உங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் இருந்தா ஓகேவா, அவ்வளவு அமௌண்ட் இருந்தா ஓகேவானா அவங்களால எதுவுமே அவங்களுக்கு அந்த வேல்யூவோ அதை சொல்றதுக்கோ எதுவுமே தெரியல. அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, நீங்க சம்பளம் எல்லாம் கொடுக்க வேணாம், என் பொண்ணை படிக்க வச்சா போதும் போதும் அப்படின்னாங்க. இப்போ ஒண்ணு கேட்கலாம், ரெண்டு மாசம் சம்பளம் அப்புறமா தான் ரிசல்ட் வந்துச்சு, ரெண்டு மாசம் சம்பளம் என்னாச்சுன்னு கேட்கலாம். அந்த ரெண்டு மாசம் சம்பளம் அவங்க அம்மா தான் சொன்னாங்க, ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு நான் சொல்றேன், என் அக்கௌண்ட்ல போட்டுருங்க, ஏதோ நாங்க சீட்டு போடுவோம், அதுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன், பையனுக்கு செலவுக்கு நான் என்னோட சம்பளத்தை வச்சு நான் பண்ணிப்பேன், இவ கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கணும், இவ கையில எதுவும் கொடுத்துறாதீங்க, இவ வீணா செலவழிச்சு எதுவும் பண்ணிடுவா, இவளுக்கு ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு தான் மூணு வேளை சாப்பாடு போட்டு நீங்க பாத்துக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சம்பளம் அவங்க கொடுக்கல. அதுக்கப்புறம் ஃபீஸ் கட்ட காலேஜ் கட்டும் போது அன்னை வேளாங்கண்ணி காலேஜ்னு ஒன்று ட்ரை பண்ணோம். அப்புறம் அமிர்தா காலேஜ்னு சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அமிர்தா காலேஜ்ல அவங்கள லாகின் இதெல்லாம் போட்டு ஆன்லைன்லயே கிளாஸ் இருக்கு, இதுக்கு நீங்க நேர்ல வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க நேர்ல சொல்லும் போது அந்த காலேஜ்ல எங்க இருக்கு, எப்படி அலையிறது, என் ஒர்க்கு என் ஒய்ஃப் ஒர்க்கு இதெல்லாம் விட்டுட்டு இந்த பொண்ணை கூட்டி நம்ம அலையிறதா, சரி இதெல்லாம் போனா அவங்க அம்மாக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியுமா, இதெல்லாம் கேட்டோம். அவங்களுக்கு எதுவும் அதை பத்தின ஐடியா இல்லை. இந்த பொண்ணுக்கு படிக்கணும் படிக்கணும்னு ஒரு ஆசை. சரி அப்ப ஆன்லைன் கிளாஸ் தான் போட முடியும், நம்ம ஆன்லைன்லயே இதை எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ சொல்லி ஆன்லைன் கிளாஸ் போட்டு அவங்களுக்கு email I D, user I D, password இதெல்லாம் ஜென்ரேட் பண்ணி அவன் ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் கேட்டு அவன் பார்த்து அவன் அத்தனை தடவை எங்களுக்கு கால் பண்ணி அந்த காலேஜ்ல இருந்து அவனுக்கு பதில் சொல்லி ஆஹ் எல்லா டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு அவங்களை அப்பவே என்ரோல் பண்ணிட்டோம். இது எல்லாமே அந்த பொண்ணுக்கு தெரியும். அவங்க சொன்னாங்க ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுங்க, அவங்க ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னாங்க. என் வீட்டுல ஏன் வந்து வீட்டுக்கு வந்தா கம்ப்யூட்டர் சிஸ்டமும் எதுவும் கிடையாது, ஆஃபீஸ் ஒர்க் ஆஃபீஸோட இருக்கணும், வீட்டு ஒர்க் வீட்டோட இருக்கணும்னு சொல்லிட்டு இல்லை. இருந்தாலும் போன்ல லாகின் பண்ணி அந்த கிளாஸை வந்து காட்டலாமேன்னு சொல்லிட்டு காட்டணும். இந்த பொண்ணுக்கு அந்த இங்கிலீஷே தெரியல, ஏன்னா தமிழ் மீடியம் படிச்சுட்டு வந்தனால.
அந்த இங்கிலீஷ் கிளாஸையும் சேர்த்து ஆன்லைன் கிளாஸ் வேணும்னா என் ஒய்ஃப் தான் அதை ஆன்லைன்ல போட்டு விட்டுருவாங்க. இந்த பொண்ணுக்கும் புரியாது. அதோட வேலை செஞ்சுட்டு இந்த மாதிரி இந்த இந்த சப்ஜெக்ட் இந்த இதுன்னு சொல்லும்போது அதுவும் அந்த பொண்ணுக்கு தெரியல. அந்த பொண்ணு தான் பிபிஏ படிக்கணும், இல்ல மைக்ரோ பயாலஜி படிக்கணும்னாங்க. சில கோர்ஸ் ஆன்லைன்ல எங்களுக்கு எங்களுக்கு கேட்கும்போது இது பண்ணும்போது எங்களுக்கு சரியா கிடைக்கல நாங்க விசாரிச்ச வரைக்கும். அப்புறம் கேட்டுட்டு அதோட சம்மதத்தோட தான் பிபிஏ ஜாயின் பண்ணி விட்டோம். அவங்க அந்த பொண்ணுகிட்டே ஒரு தடவை பேச வச்சோம். எனக்கு என்ன பேசுறாங்கன்னே புரியலக்கா, கொஞ்சம் எனக்காக நீங்களே பண்ணி கொடுங்கக்கா, இதுல எக்ஸாம்ல வந்து நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, நான் அவசரப்பட்டு படிக்கிறேன்னு சொல்லிட்டேன் எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி கவலைப்படாத, ஆன்லைன் எக்ஸாம் தானே பாத்துக்கலாம், உனக்கு நானே அதுவும் அதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி விடுறேன், நீ நல்லா படிச்சு இங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னா உனக்கு மூணு வருஷம் கழிச்சு உன் ஃபீஸ் கூட அவசியம் இல்லை, நான் சேர்த்து உனக்கு சம்பளம் கொடுத்துறேன், உனக்கு நல்ல இடத்துல எங்கேயாவது வேலை வாங்கி தரேன்னா வேலை வாங்கி தரேன், இல்ல எங்க கம்பெனில எங்கேயாவது சேரணும்னாலும் நீ சேர்ந்துக்கலாம், அக்கௌண்டிங்கோ மற்ற மாதிரி ஏதாவது பார்க்கணும்னாலும் பாத்துக்கலாம், எங்களுக்கு அடுத்தால ஏதாவது ஒண்ணு வரும்போது நீ அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு நீ நீ பாட்டு போகலாம், ஏன்னா திருப்பி நாங்க ஒருத்தவங்க ட்ரெயின் பண்றப்போ நீ அவங்களுக்கு சொல்லி கொடுக்க ஈஸியா இருக்கும் அப்படின்றதுக்காக இதை மட்டும் சொல்லிட்டு நீ இருமான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அவங்களாவே என்ன அனுப்பிடாதீங்கன்னு நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. எனக்கு போகணும்லாம் இல்லை, ஆனா ஊர்ல இருக்கிறவங்கள பார்க்கணும் கொள்ளணும்னு ஆசை பண்ணுவாங்க. அவங்க அம்மா வரைக்கும் எங்களை வந்து பார்க்கணும், ஐ மீன் அந்த அவங்க பொண்ணை வந்து பார்க்கணுன்றதுல அந்த டைமிங் வந்து எங்களுக்கு கரெக்டா செட் ஆகாது. நாங்க வந்து இப்ப இன்னைக்கு வெளில போயிருக்கோம், இன்னைக்கு வாங்க நடுவுல ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா என் ஒய்ஃப் கேட்டாங்க, அவங்க அம்மா வந்து பார்க்கணுன்றாங்க, நான் வந்து பார்த்துட்டு போக சொல்லி, இல்ல அவங்க ஒரு நாளைக்கு வந்து தங்கிட்டு போங்கன்னு சொல்றாங்க. தங்கிட்டு போறதெல்லாம் வந்து முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்கோர்ஸ் நம்ம சொந்தக்காரங்க ரிலேஷன், ஈவன் எங்க அம்மா அப்பாவே நாங்க வந்து நாங்க இங்க தங்குறதோ நாங்க அங்க போய் தங்குறதோன்ற பழக்கம் இல்லாம எங்களோட பிரைவசின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு நைட் வந்து அந்த மாதிரி எங்க அப்பா அம்மா கூட வந்து தங்குனது இல்லை. ஏன்னா அவரோட பொலிட்டிக்கல் ஒர்க்குக்கும் எங்களோட பிரைவசி ஒர்க்குக்கும் மர்ஜ் ஆகாது. நாங்க எப்பயாவது மீட் பண்றோம்னா மீட் பண்ணிக்கலாம். ஏன்னா லவ் மேரேஜ் பண்ணி வந்தனால அவ்வளவு அன்னோனியமாலாம் இல்லை. நான் வந்து தொழில் சார்ந்தோ இல்லை ஏதாவது பேசும்போது நான் அவர்கிட்ட பேச பேசிப்பேன். ஏதாவது நல்லது கெட்டது பர்த்டே ஆனிவர்சரி இந்த மாதிரி ஏதாவதுன்னா எங்க அப்பாவோட டைமிங்கை கேட்டு எட்டு மணி எட்டரை மணிக்கு மேலதான் ஃப்ரீயா வேணா சாப்பாடு வேணா எங்கேயாவது வரேன்னு அப்பதான் வர சொல்லி அவங்க கூட உட்காந்து ஏதாவது எங்கேயாவது இடத்துல சாப்பிட்டுட்டு திருப்பி மீட் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். இப்படிதான் லைஃப் ஸ்டைல் போயிட்டே இருந்தது. அவங்க அம்மாவை எங்களால அவங்க இங்க வந்து தங்க வைக்க என்டர்டைன் பண்ண முடியல. அவங்க அவங்க வேலை செய்யற வீட்டுக்காவது நீங்க அங்க அனுப்பி வைங்க ரெண்டு மூணு நாளைக்குன்னாங்க. நாங்க அதுக்கும் அலோவ் பண்ணல. ஏன் அவங்க வேலை செய்யற வீட்டுக்கு எப்படி அனுப்புறது? நீங்க ஏதாவது ஒரு டே நல்ல டேவோ வேற ஏதாவது வரும்போது சொல்லுங்க, நீங்க அப்ப வேணா கூட்டிட்டு போயிடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதோட சொல்லி விட்டுட்டோம். கஷ்டமா இருக்கு ஒவ்வொன்றும் உட்காந்து இது எனக்கு நிலைமைக்கு இதெல்லாம் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்கணுமான்னு சொல்லிட்டு எவ்வளவோ தொழில், எவ்வளவு வேலை, குடும்பம், அது இதுன்னு எல்லாமே இருக்கு. எதை நினைச்சு இப்படி செய்யறாங்கன்னு தெரியல. இது வந்து எங்களுக்கு ஒய்ஃபோட இது வந்து கிறிஸ்மஸ் பிசினஸ் ரொம்ப முக்கியம். ஆல்மோஸ்ட் தீபாவளி முடிச்சதுல இருந்து எங்களுக்கு கிறிஸ்மஸ் பிசினஸ் பயங்கரமா ஸ்டார்ட் ஆயிடும். அந்த டைம்ல தீபாவளிக்கு ஆள் தேவைன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பொண்ணு சொன்னாங்க, என் ஊர்லயே ஆள் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க நான் வர வைக்கிறேன்னாங்க.
இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த பொண்ணு ஆரம்பத்துல நாங்க சின்ன சின்ன கடைக்கு போயிட்டு ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வாமா, இங்க போயிட்டு வாமா, அங்க போயிட்டு வாமான்னு சொல்லும்போது அங்கங்க போயிட்டு அந்த கொடுக்குற காசுக்கு பேலன்ஸ் காசு கணக்கு கரெக்டா வராது. இது யூஸ்வலா சின்ன சின்ன ஒர்க்கர்ஸ் எல்லாரும் செய்யறதுதான் சொல்லிட்டு நான் விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்க போயிட்டு அவங்க போன் வாங்கி அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட பேசுற நியூஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமா நிப்பாட்டிட்டோம். அதுக்கு ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள், எங்க வீட்டுக்கு கீழே எப்பயும் கீரை விற்கிற ஒருத்தர் வாசலுக்கே வந்துட்டு போவார். ஒரு நாள் கீரை வாங்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு கீழே போன காணுமேன்னு பால்கனில இருந்து எட்டி பார்க்கும்போது அங்க காணும். அவங்க கொஞ்ச நேரம் சைட்ல போய் எங்கேயோ நின்னுட்டு இருந்தாங்க. எதுக்கு சைட்ல போய் நின்னுட்டு இருக்கேன்னு என் ஒய்ஃப் கேட்கும்போது தான் தெரியுது, போன் வாங்கி பேசினேன். போன் வாங்கி யார்கிட்ட பேசினேன்னு பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேச. இந்த பொண்ணு ஏழு மாசமா நாங்க குடும்பப்படுத்துறோம்னு இன்னைக்கு சொன்னா, எதுக்குங்க போனை வாங்கிட்டு போய் பாய் ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசணும், அவங்க அம்மா கிட்ட பேசலாம், இல்ல அவங்க பாய் ஃப்ரெண்டு கிட்டயே பேசி நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் இவ்வளவு குடும்பம் பண்றேன்னு சொல்லலாம். கோளாறு அப்படிதான். நீ நான் நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கேன், இந்த வயசை தாண்டி வந்துருமா, நானும் உங்களை தாண்டி தான் வந்திருக்கேன், நானும் லவ் மேரேஜ் தான், நீ லவ் பண்றேன்னா லவ் பண்ணு, அவனும் படிக்கிறானா இல்ல என்ன பண்றான், படிச்சிட்டு இருக்கான், அப்ப அவனும் படிச்சு பெரிய ஆகட்டும், நீங்க இங்க வேலை செஞ்சுக்கிட்டே இது பண்ணு, உங்க அம்மாவுக்கும் கஷ்டம் எல்லாம் போயிடும், அதுக்கப்புறம் பாத்துக்கோங்கன்னா நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஃபீலிங்ல ரொம்ப ஊண்டாயிட்டாங்க. இது ஒரு பக்கம். நாங்க இந்த ஆள் பிடிக்கும் போது அந்த பாய் ஃப்ரெண்ட் மூலியமா நான் சொன்னா உங்களுக்கு மூணு நாலு பசங்க வருவாங்கன்னாங்க. சரி பசங்க வந்து ஒய்ஃப் அந்த பையனுக்கு வந்து நம்பர் வாங்கி சொல்லி பேச வச்சு அந்த மாதிரி அனுப்புறியாப்பா பசங்களை போது அந்த பையன் கரெக்டா சொன்ன மாதிரியே மூணு நாலு பேரை வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்பிட்டான். இது எல்லாத்துக்கும் எங்க கிட்ட வாட்ஸ்அப் ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. அப்ப அனுப்ப ஆரம்பிக்கும் போது அந்த பையன் வந்து என் ஒய்ஃப் போனுக்கு இந்த பொண்ணு கிட்ட பேசுற மாதிரியே நீ எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியாமா இப்படிலாம் அவங்களுக்குள்ளார பேசிக்கிட்டாங்க. இவங்களும் அந்த பையன் ஆனா அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வந்த பசங்களுக்கு நாங்க ரூம் எடுத்து கொடுத்து தங்க வச்சோம். இந்த மேட்ரு எங்க அம்மாவுக்கு தெரிய வேணாம், தெரிய வந்தா தப்பா போயிடும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கொண்டதாலையும் நமக்கும் சரி தொழிலுக்கு வேலைக்கு இப்ப கரெக்டா ஒரு மாசம் இதுக்கு ஒரு ஆள் வந்துட்டு போறாங்களேன்னு சொல்லிட்டு நாங்களும் அதை பெருசா கேர் எடுத்துக்காம ஆமா ஆமா தெரியாத மாதிரி பாத்துக்கலாம் அந்த பசங்க கிட்டயும் அலர்ட் பண்ணிட்டோம். ஊர்ல அவங்க அம்மாவுக்கு தெரிய வேணாம்ப்பா ரேகா மூலியமா வருதுன்னு. அந்த பசங்க கடைக்கு வரும்போதும் இந்த பொண்ணை நான் கடைக்கு கூட்டு போறதும் ரொம்ப சகஜமா நவம்பர் டிசம்பர்ல இந்த வேலை நடந்துட்டு இருந்தது. அதுக்கு அந்த மூணு பசங்களும் சாட்சி. அப்ப அவங்களுக்கு கஷ்டம்னா அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம், பாய் ஃப்ரெண்ட் கிட்ட போன்ல பேசும்போது பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லியிருக்கலாம். நாங்க கடைக்கும் கீழேயும் அனுப்பும்போது பஸ் ஸ்டாப்பும் எங்க வீட்டுக்கும் ரொம்ப பெருசு இல்ல, இருபது வீடு இருக்கு, செக்யூரிட்டா சொல்லலாம், இவங்க கிட்ட சொல்லலாம், யா அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம், நாங்க டார்ச்சர்லாம் இப்ப அவங்க கிரியேட் பண்றதெல்லாம் அன்னைக்கே அவங்க எல்லாமே சொல்லியிருக்கலாம். போட்டு ராத்திரி ஆனா போய் எரிக்க வைப்போம். ஏன்னா அதுல ஒரு நம்பிக்கை, லைக் குழந்தை இருக்கு, யாருக்கணும் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா சுத்தி போட்டு அவரை அதை பிக்கிய எரிய வச்சுட்டு வாமான்னு சொல்லுவோம். அவங்க கீழே போயிட்டு தைரியமா போயிட்டு வருவாங்க. நாங்க கீழே அனுப்புறது இல்ல, மேல அனுப்புறது இல்ல, நடுராத்திரியில தான் நாங்க வெளில வந்து துணி காயப்பட அனுப்புவோன்றதெல்லாம் அற்று போய் அதை எங்க பிளாட்ல யார்கிட்ட கேட்டாலும் சொல்லலாம், இந்த மாதிரி வேலை செய்யற பொண்ணு இப்படி வந்துட்டு போகுது கொள்ளுது, இதெல்லாம் பரவாயில்லைங்க, அவங்களுக்கு தனியா ரூம் தனி டாய்லெட்டுங்க, எங்க வீட்டுல அந்த அமைப்பு இருந்துச்சுன்னு சொல்லி அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க.
வீட்டுல தூங்கும்போது வீட்டை ஒண்ணும் பூட்டிட்டோ இப்படி போறது ப- இதெல்லாம் பழக்கமும் இல்லைங்க. அவங்க எப்ப வேணா கதவு திறந்துட்டு போயிருக்கலாங்க. சில நாள் நான் வீட்டுல வேலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, இதெல்லாம் நீ இப்ப துணி காய போட்டுட்டு நாங்க வேலைக்கு போயிடுவோம், வேலை ஒண்ணு உனக்கு ஒன்றும் பெருசா வேலை இல்லைன்னா நீ வீட்டுல இருமா, டிவி பாருமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பெட்ரூம் லாக்கை எங்க சேஃப்டிக்கு லாக் பண்ணிடுவோம். ஏன்னா உள்ள இருக்கிற திங்ஸ் பர்சனல் திங்ஸ் எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெட்ரூம் லாக்கை லாக் பண்ணிட்டு போயிடுவோம். அப்போ கூட அவங்க அவங்க வந்து தாராளமா கிளம்பி போயிருக்கலாம். அப்படி போனோம்னா எங்கேயும் போல, இங்கேயே தான் இருந்தாங்க. இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் எனக்கு பிறந்த நாள்னு சொன்னாங்க. கரெக்டா சீசன் முடிஞ்சிச்சு. அந்த பசங்களுக்கு அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணது இது எல்லாத்தையும் பார்த்து என் பொ- என் ஒய்ஃபுக்கு மனம் மாறி அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் மாதிரி ஏதாவது ஹெல்ப் மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புதுசா ட்ரெஸ்ஸு, ஸ்லிப்பரு, கோல்டு இதெல்லாம் வாங்கி கிஃப்டா ரெடி பண்ணி கேக் வாங்கி கட் பண்ணும்போது என் ஒய்ஃப், அவங்க சிஸ்டர், குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து நின்று அவளுக்கு பர்த்டே கொண்டாடி கேக்கு வெட்டி அவ்வளவு செலிப்ரேட் பண்ணோம். அது பெரிய வீடியோ எவிடன்ஸும் நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அந்த பொண்ணு அங்கதான் இருக்கு. நல்ல பிறந்த நாளைக்கு என் அஹ் என்னோட லவ்வரை பார்க்கணும்னு அவன் ஆசைப்பட்டதின் பேர்ல இந்த பொண்ணும் அஹ் எப்படியாவது பார்த்துட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்க்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி அந்த பையனை வர வச்சு, நீ வீட்டுக்கு வர வேணாம்ப்பா, வந்தா தப்பா போயிடும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து நான் பீச்ல மேல மீட் பண்ணுவேன்னு சொல்லி அவனை பீச்சுக்கு வர சொல்லி என் ஒய்ஃபை கூட்டிட்டு போய் ஒரு இருபது நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் அவர் அவங்க ரெண்டு பேரையும் பீச்ல தனியா பேச விட்டுட்டாங்க. ரெண்டு இதுல ஐஸ்கிரீம் வேற வாங்கி கொடுத்துட்டு இவங்க தனியா போய் நின்று இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்னைக்கு நடந்துச்சுன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி, இருபத்தி நாலு நைட்டு பன்னெண்டு மணி இருபத்தி அஞ்சாம் தேதி நடுராத்திரி. என்னங்க பண்ண முடியும்? இருக்கலாங்க. அதை முடிச்சுட்டு ஒன்னாம் தேதி நியூ இயர் அன்னைக்கு பாலை காய்ச்சி சுண்ட வச்சு கவனிக்காம பொங்க வச்சு அந்த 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 இதெல்லாம் வந்து எரிஞ்சு போய் நெருப்பு எதுவுமே இந்த மாதிரி இது பண்ணிருச்சேன்னு சொல்லிட்டு தெரியல கோவப்பட்டு ரொம்ப கடுமையா ஒய்ஃப் வந்து இந்த இந்த வீடே விளங்காம போயிடும், இந்த வருஷமே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளவு டென்ஷன்ல வந்து பிடிச்சி சத்தம் போட்டு திட்டிட்டு இருந்தாங்க. நான் ஒன்னாம் தேதி ரொம்ப கத்தாத, குழந்தை இருக்கு, கம்முனு இரு, என்ன பண்றது இது, சரி இது இதை பேசாம அனுப்புறேன்னு அனுப்பி விட்டுரு, இது இல்ல வேலைக்கு ஆகாது, இது இப்படி பண்ணிருச்சே, இல்ல இந்த இந்த வீடே போச்சு அவ்வளவுதான், நம்ம என்ன ஆக போறோமோ தெரியலன்னாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தான் நான் அன்னைக்கு நான் யோசிக்கல, இன்னைக்கு யோசிக்கிறேன். ஒன்னாம் தேதி பண்ண வேலை நான் இன்னைக்கு எங்க வந்து நின்றுட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. எனக்கு அவ்வளவு மூட நம்பிக்கை இல்ல, இப்பவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா தெரியல. ரொம்ப சாமி பக்தியா என் மாமனார் வந்து வருஷம் ஆனா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு கோயில் நடந்து போறவங்களுக்கு தானம் தர்மம் எல்லாம் பண்ணுவாரு. எங்க அப்பா பத்தி சொல்லவே வேணாம், யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு செஞ்சதை விட நூறு மடங்கு அதிகமா பப்ளிக் சர்வீஸ் தான் பண்ணியிருப்பாரு. பேக்ரவுண்ட்ல இருந்து வரோம், இந்த சம்பளம் பேசுறோம், அவங்க சம்பளம் வேணாம்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அதுக்கு ஃபீஸ் எல்லாமே எடுத்து அனுப்பிட்டோம். அவங்க அம்மா நடுவுல ரெண்டு லட்சம் ரூபாய் நீங்க ஃபீஸ்ன்னு சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட ஆரம்பிச்சாங்க.
விஷயத்தை தான் இவங்க வந்து இப்போ வரைக்கும் ரொம்ப பெருசாக்கிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபான்றது நான் தான் சொன்னேன், ரெண்டு லட்சம்ன்றது மூணு வருஷத்துக்கும் சேர்ந்து வர ஃபீஸ். ஒரு டேர்ம் இருபத்தையாயிரம் ரூபாய், ஆறு டேர்ம் ஒன்றரை லட்சம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட டொனேஷன் அண்ட் கமிஷன் சார்ஜ் வருதுங்க அப்படின்னு சொன்னேன். யாரும் வீட்டுல உட்காந்துட்டு ஒரு சீட்டு வாங்கும்போது ஒரு கமிஷன் சார்ஜ் டொனேஷன் சார்ஜ் எல்லாம் பண்ண முடியாதுங்க. அது இந்த பொண்ணுக்கு நல்லா நல்லா தெரியுங்க. ரெண்டு லட்ச ரூபாய் ஆகுதுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுல என் ஒய்ஃப் இவங்க வந்து பொங்கல் டைம் போகும்போது எத்தனை மாசம் இவங்க வேலை செஞ்சாங்க, பேலன்ஸ் கணக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. அப்ப நாங்க கேட்கும்போது ஏதாவது காசு வேணுமா அப்படின்னும் போது, இல்ல காசெல்லாம் எங்களுக்கு இப்ப ஒன்றும் அர்ஜென்ட் இல்ல, அவ நல்லா படிச்சா போதும் அப்படின்னு.